ஆப்பிரிக்கா கண்டத்தின் கற்பகத்தருவான பாபாப் மரங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா என்றதுமே நமக்கு வந்து நினைவுக்கு வருவது சிங்கமும் சிறுத்தையும் கூடவே பார்த்தீங்கன்னா அந்த மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பாப்பாப் மரங்கள்னு தான் சொல்லணும். உலகிலேயே பல வகையான மரங்கள் இருந்தாலும் சில மரங்கள் அவற்றின் வடிவம் மற்றது வந்து குணங்களால் வந்து அதிக புகழ் பெறுகிறது. அதே மாதிரி தான் பாப்பா மரமும் இது போன்று தான் காணப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் அடையாளமே வந்து இந்த பெரிய பாப்பாப் மரங்கள் தான். இந்த மரங்கள் பலரையும் வந்து வாழ்வித்து தானும் வந்து வாழ்கிறதுன்னு சொல்லலாம். ஆப்பிரிக்கா மரபுகளில் வந்து நாட்டுப்புற கதைகளில் வந்து உள்ளூர் வைத்திய முறைகளின் வரலாற்றுகளில் இந்த மரமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதா. இந்த மரம் வந்து முன்னூறிற்கும் மேற்பட்ட பயன்பாடுகளை வந்து மக்களுக்கு வழங்குகிறதாம். மனிதர்கள் பூமியில தோன்றுவதற்கு வந்து இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாப்பாப் மரங்கள் தோன்றி இருக்கிறதாம். நூறு அடி வந்து உயரம் வரை வளரும் மிக உயரமான மரமாகவும் இது காணப்படுகிறதாம். முப்பது அடி அளவு அகலமும் கொண்ட மிகப்பெரிய மரமாகவும் உருவத்தில் வந்து ராட்சசனாக இருக்கும் மரம் தான் இதுன்னு சொல்லப்படுகிறது. ஐரோப்பிய ஆய்வாளர்கள் இந்த மரங்கள் ஐயாயிரம் ஆண்டுகள் வரை வாழும் என்று கூறியுள்ளனர். ஆப்பிரிக்க சவன்னா பழங்குடியின மக்கள் நீண்ட காலமாக பாப்பாப் மரங்களை வந்து சுற்றியே தங்கள் சமூகங்களில் வந்து தங்குமிடங்களை வந்து அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். இந்த மரம் பல்வேறு உயிரினங்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றது தங்குமிடங்களை வந்து வழங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழாயிரம் லிட்டருக்கும் அதிகமான தண்ணீரை தன்னுள் வந்து சேமித்து வைக்கிறதாம். இதன் மூலம் பலரின் தாகத்தை வந்து ஒரே நேரத்தில் தணிக்க முடியும். பொதுவாக இந்த மரத்தில் உள்ள தண்ணீர் வந்து மிகவும் தூய்மையானதாம். அதை அனைத்து ஜீவராசிகளும் குடிக்கலாமாம். பெரும் வறட்சியான காலங்களில் வந்து குடிநீரும் பாப்பாப் மரத்தில் இருந்து எடுக்கப்படுகிறதாம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தண்ணீர் அதன் பெரிய தண்டில் உறிஞ்சு சேமித்து வறண்ட காலங்களில் வந்து ஊட்டச்சத்து நிறைந்த பழத்தை வந்து உற்பத்தி செய்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாப்பா மர பழங்கள் வந்து ஒரு அடி நீளம் வரை வளரக்கூடியதாம். இந்த பழத்தை வந்து அதாவது பாப்பா பழத்தை வந்து மனிதர்கள் கூட உண்ணலாமாம். இதில் இருந்து பழச்சாறு எடுத்து புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய பானமாக கூட தயாரிக்கிறார்களாம். தண்ணீரில் ஊற வைத்து ஜாமாக கூட வந்து செய்து சாப்பிடுகிறார்களாம். மேலும் பழங்களை வந்து காய வைத்து வறுத்து அதை வந்து அரைத்து காப்பி போன்ற பானத்தையும் வந்து உருவாக்குகிறார்களாம்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மரத்தின் சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருடத்தில் வந்து ஆறு மாதங்களுக்கு மட்டும்தான் இலைகள் இருக்குமாம். இந்த மரம் எந்த விதமான சேதத்தையும் வந்து சந்திக்கலையாம். ஏனென்னு சொன்னால் இது வந்து சுமார் ஆறாயிரம் ஆண்டுகள் கூட உயிர் வாழுமாம். ஆயினும் வந்து இந்த காலநிலை மாற்றம் காரணமாகத்தான் ஆப்பிரிக்காவின் பழமையான மற்றது மிகப்பெரிய பதிமூன்று பாபாப் மரங்களில் ஒன்பது மரங்கள் கடந்த பத்தாண்டுகளில் வந்து இறந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. வெப்பமயமாதல் அதிகரிப்பால் மரங்கள் தாக்கு பிடிக்க முடியாமல் வீழ்ச்சி அடைகிறதாம். பாப்பாப் மரங்களின் அழிவு மனித குலத்தின் அழிவுக்கும் வழிகோலுமாம். சுற்றுச்சூழலை பராமரித்து மரங்களை வந்து உயிர் வாழ வைப்பதன் மூலம் மனித குலத்தையும் பாதுகாக்க முடியும். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாப் மரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.